ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
கூட்டணியில் இருந்தப்பவும் கூட்டணியில தேர்தலை சந்திச்சப்பவும் நீட் விலக்கு வேணும்னு ஏன் நீங்க பாஜக கிட்ட நிபந்தனை விதிக்கல? ஆனா நம்ம காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மூலமா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா தெளிவா சொன்னார், நீட்டை விரும்பாத மாநிலங்களுக்கு விலக்கு அளிக்கப்படும் என்று தேர்தல் உறுதிமொழியை தந்தார். சொல்ல வச்சோம், நாங்க சொல்ல வச்சோம். இப்ப கேட்கிறாரு பழனிசாமி, நீட் ரகசியத்தை சொல்லுங்க பழனிசாமி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இந்தியா கூட்டணி ஆட்சி மட்டும் ஒன்றியத்தில் அமைஞ்சிருந்தா நிச்சயம் நீட் விலக்கு நிறைவேறி இருக்கும். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, பாஜக கூட கூட்டணி இருக்கு இல்லைன்னு மாத்தி மாத்தி பேசுற உங்களுக்கு நான் இந்த மேடையிலிருந்து சவால் விடுறேன். தமிழ்நாட்டு மாணவ செல்வங்கள் மீது உங்களுக்கு துளியாவது அக்கறை இருந்தா பாஜக கூட்டணிக்கு போறதுக்கு முன்னாடி நீட் விலக்கு தந்தாதான் கூட்டணின்னு வெளிப்படையா அறிவிக்க தயாரா?
திமுகவை வச்சு பிதுக்கி காங்கிரஸ் தான் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணாங்க. எப்படி? இன்கம் டேக்ஸ் ரைடு பண்ணி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கிரவுண்ட் ஃப்ளோரில் காலை வச்சு மிதித்து சீட்டு வாங்கினாங்க. அந்த மாதிரியா நடக்குது? அந்த மாதிரியா நடக்குது? கிடையாது. அதே போல் இந்திரா காந்தி அம்மையாரை பற்றி கலைஞர் கருணாநிதி ஐயா பேசிய பேச்சுக்கெல்லாம் தொகுத்து பார்ப்போம். இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை பற்றி எவ்வளோ மோசமாக பேசினாங்க. நேருவின் மகளை இந்திராவே வா வான்னு சொன்னாங்க. இன்னைக்கு இவர்கள் மற்ற கட்சிக்கு கூட்டணியை பற்றி பாடம் எடுப்பது வியப்பாக இருக்கிறது. எல்லோரும் மக்கள்கிட்ட கேட்கறது, நீட்டு ரகசியம் இருக்கு இருக்குன்னு ஆட்சிக்கு வந்தீங்களே, என்ன ரகசியம்? நாலு வருஷம் கழிச்சு என்ன ரகசியம்? அந்த ரகசியம் கிடையாது. மாண்புமிகு ஜனாதிபதி கிட்ட அனுப்பின நீட்டு பில்லு ரிஜெக்ட் ஆகி திரும்ப வந்திருக்கு அசம்பிளியினுடைய ரெசல்யூஷன். அதற்கெல்லாம் பதிலளிக்க முடியாத மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உப்பு சப்பு இல்லாத காரணங்கள் எல்லாம் முன்வைத்து மற்ற கட்சிகள் எப்படி கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதை பற்றி பேசுறாருன்னா எவ்வளவு வேலை இல்லாமல் நம்முடைய முதலமைச்சர் இருக்காருன்னு பாருங்க. கடந்த பதினோரு ஆண்டுகள்ல நம்முடைய பிரதமர் அவர்கள் நான்கு முறை ராமேஸ்வரத்துக்கு வந்திருக்கிறாங்க. நான்கு முறை பாருங்க, ஒரு குட்டி தீவு நான்கு முறை வந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த மண்ணின் மீது இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் அதற்கு முக்கிய காரணமா இருக்கு. இன்னைக்கு எட்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய பணிகளை, முடித்த பணிகளை தமிழக மக்களுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. சில பணிகளுக்கு தொடக்க விழா நடத்தி இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக நமக்கு தெரியும், பிரதமர் அவர்கள் இந்த நவராத்திரி இந்த நாட்கள்ல விரதத்தில் இருக்கிறாங்க. அந்த நேரத்திலும் கூட இந்த முடிக்கப்பட்ட திட்டத்திற்கெல்லாம் மரியாதை கொடுத்து ராம நவமி நாளில் ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய வெர்டிக்கல் லிஃப்ட் அந்த பாம்பன் பாலம் அதனுடைய திறப்பு விழா சிறப்பாக இன்னைக்கு நடத்தி இருக்கிறாங்க. ஏற்கனவே சொன்னது போல எட்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய திட்டங்களை நமக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ராமேஸ்வரத்தில் கட்டுக்கடங்காத மக்கள் வெள்ளத்தில் அந்த கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. பிரதமர் அவர்கள் சற்று நேரத்திற்கு முன்பு மதுரை விமான நிலையத்திலிருந்து டெல்லிக்கு கிளம்பியிருக்கிறார். முதன் முதலாக கடந்த நான்கு ஆண்டுகளில் நாம பார்க்கிறோம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளைக்கு பிறகு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்வில் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்காதது எங்களுக்கு உள்ளபடியே பெரிய வருத்தம். அதற்கு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணம் கூட ஏற்புடையது கிடையாது. பிரதமர் அவங்க வர்றாங்கன்னு தெரியும். அதுவும் பிப்ரவரி மாசத்திலிருந்தே பாம்பன் பாலம் திறப்பு விழாவிற்காக நாட்கள் குறிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும். மாநில அரசோடு பேசுறாங்கன்னு தெரியும். நமக்காக எட்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய திட்டங்களை கொடுப்பதற்காக பிரதமர் இலங்கையிலிருந்து நேராக டெல்லிக்கு போகாம தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது பிரதமரை வரவேற்க வேண்டியது மாநிலத்தினுடைய நம்முடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய முதல்வர் அவருடைய தலையாய கடமை. ஆனால் முதல்வர் அவர்கள் இதில் அரசியல் செய்து, ஏன்னா வெயில் ராமேஸ்வரத்தில் அதிகமாக இருக்குன்னு ஊட்டிக்கு போயிட்டார். ராமேஸ்வரத்தில் வெயில் நாற்பது டிகிரி நினைக்கும், நல்ல வெயில். அதனால் முதலமைச்சர் அவருக்கு வெயில் தாங்காதார் இருக்கு. அதனால் நேராக வண்டியை ஊட்டிக்கு வர்றா அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி குளிரில் போய் இதமா பதமா இருக்கலாம்னு அங்கே போயிட்டார். அதனால் இதை பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏன்னா முதல்வர் தன்னுடைய கடமையை செய்ய இன்று தவறிவிட்டார். பிரதமருக்கு அவர் அந்த மரியாதையை கொடுத்திருக்கணும். நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வந்த பிரதமர் தமிழக மக்களுக்காக இந்த பணிகளை செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய பிரதமரை நம்முடைய முதல்வர் அவர்கள் அவமானப்படுத்தியிருக்கிறார். அதற்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும், தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இது முதல். இரண்டாவது, ஊட்டியில போய் உட்கார்ந்துட்டு அங்கிருந்து அரசியல் பேசுறார். என்ன அரசியல்? இங்க வந்திருக்கக்கூடிய பிரதமர் டீலிமிட்டேஷனை பத்தி பேசணும், தொகுதி மறுசீராய்வை பத்தி பிரதமர் பேசணும், பேலி பேசுனீங்கன்னா பிரதமருடைய வண்டியை நான் டேக் ஆஃப் ஆகவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கார். முதல்வர் அவர்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் நடத்தக்கூடிய தொகுதி மறுசீரமைப்பு நாடகம் என்பதை தமிழக மக்கள் பார்த்து இது நாடகம் என்பதை முழுமையாக உணர்ந்து விட்டார். தொகுதி மறுசீரமைப்பு எப்ப எப்ப வருமோ, எப்ப சொல்ல போறாங்களோ அன்னைக்கு தெரியும். தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி நாம் என்ன சொல்றோமோ அதே போல ப்ரோரேட்டா பேசிஸ்ல இருக்கும். யாருக்கும் எனக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திற்கும் ஏற்றம் இருக்காது, இறக்கம் இருக்காது, அதே ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேஷன்ல இருப்பாங்க. ஆனால் இதை ஒரு காரணமாக, இதை ஒரு சாக்காக வைத்து ஊட்டியில போய் முதல்வர் அவர்கள் ஒளிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை பத்திரிகை நண்பர்கள் நீங்க பார்த்திருக்கீங்க. பிரதமர் அவர்கள் பேசும் பொழுது இரண்டு மூன்று முக்கியமான விஷயங்களையும் பேசிட்டு போயிருக்கிறாங்க. ஒன்று, நீங்கள்லாம் தாய் தமிழை பற்றி பேசுறீங்க, ஆனால் இங்கே மக்களுடைய வரிப்பணத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எனக்கு அனுப்பக்கூடிய கடிதத்தில் கையெழுத்தே ஆங்கிலத்தில் தான் போடுறீங்க. அப்புறம் என்ன தமிழ் வளர்ச்சியை பற்றி நீங்கள் பேசுறீங்க? இங்கே இருக்கக்கூடிய மருத்துவ படிப்புகள் எல்லாம் நீங்கள் ஏன் தமிழில் கொடுக்க மாட்டீங்க? ரயில்வேவை மட்டும் எடுத்துட்டீங்கன்னா, இன்னைக்கு ரயில்வே விழாவாக இருந்த காரணத்தினால ரயில்வேவை பற்றி மட்டும் பேசினாங்க. ஏழு மடங்கு அதிகமாக நிதி கொடுத்துருக்கோம். யூபிஏனுடைய பத்தாண்டுகளுக்கும் என்டிஏனுடைய பத்தாண்டுகள் நேராக கம்பேர் பண்ணீங்கன்னா ஏழு மடங்கு கொடுத்துருக்கோம். அப்படி இருந்து தமிழகத்தில் சில அரசியல்வாதிகள் முழு நேரமாக அழுவதை மட்டுமே வேலையாக வச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் பிரதமர் அவர்கள் என்று சுட்டி காட்டி பேசியிருக்கிறாங்க. அதனால் முதல்வர் அவர்கள் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். மாநிலத்தினுடைய நலன அக்கறை இருந்தால் முதல்வர் அவர்கள் இன்று வந்திருக்கணும், வரல. அதனால் அடுத்த முறை அந்த தவறு செய்யாம தமிழகத்தினுடைய நலனுக்கு முதல்வர் அவர்களும் துணை இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைக்கிறோம். இதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருக்கும், கேளுங்கன்னா பதில் சொல்றோம்.
பாஜக தலைவர் அண்ணாமலை வழக்கமாக பிரதமர் நிகழ்ச்சியில் மேடையில் இருப்பார். இன்னைக்கு மேடை
இது அரசு நிகழ்ச்சியிலனா எப்படி நான் மேடையில் இருக்கணும்? அதனால் மேடைக்கு பின்புறத்தில் இருந்தேன், கோவிலில் இருந்தேன். பிரதமர் அவர்கள் அரசு நிகழ்வு இல்லாமல் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் இருந்தேன். இது வந்து அரசு நிகழ்வு, மக்கள் வரிப்பணத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு. அங்கே எனக்கு வேலை இல்லைங்கன்னா, அதனால்தான் நம்முடைய கட்சியிலிருந்து பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய ஐயா முருகன் அவர்கள் இருந்தாங்க. அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய சட்டமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் இருந்தாங்க. ஏன்னா அரசு விழா அது, அந்த அரசு விழாவில் நாம் பங்கேற்பது தவறாக இருக்கும். வேற எங்கன்னா
பாம்பன் பாலம் முத நாளே தொடங்கிய முத நாளே வந்து பழுதாயிருச்சுன்ற ஒரு தகவல் வந்து வெளியா இருக்கு. வெளியே இறங்குறதுல சிக்கல் சிக்கலாயிருக்கு, இறங்குறதுல இறங்குறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அண்ணா என்ன சிக்கலாக இருக்குங்க? யார் இறங்குறது இல்லை?
பாம்பன் பாலம் மேலே ஏறிட்டு கீழே இறங்குவதில் சிக்கல் ஏற்ப.
இறங்குறது ஆனால் முழுக்க முழுக்க இந்த பாம்பன் பாலம் என்பது நம்முடைய மேக் இன் இந்தியா திட்டத்தில் தொழில்நுட்பத்தில் கொண்டு வரப்பட்ட இந்த vertical lift technology. I I T Chennai பல ஐஐடிக்கள் வந்து இதை கொடுத்துருக்குறாங்க. ரயில்வே நிகம் பிரைவேட் லிமிடெட் அவங்க இதில் வந்து பல முக்கிய வேலைகளை செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து ஏசியாலேயே இந்த வேர்டிக்கல் லிஃப்ட் நேரடியாக பாலம் மேலே ஏறி இறங்குறது எங்கேயுமே இல்லை, நம்ம இடத்துல இருக்கு. அதனால் எனக்கு சரியா தெரியல அது பத்திரிகை நண்பர்கள் அங்கிருந்து என்ன சொன்னாங்கன்னு. பிரதமர் அவர்கள் இன்னைக்கு திறந்து வச்சாங்க, முதல் ட்ரெயின் போச்சு. அதன் பிறகு கூட ட்ரெயின் போய்கிட்டு தான் இருந்தது. அதனால் அது இந்த நேரத்தில் பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா முதல் நாள் என்பதால உண்மையாலுமே அது நடந்ததா இல்லை பத்திரிகை நண்பர்களுடைய யூகமா இல்லை ரயில்வே அதை பற்றி எதுவுமே பேசாத பொழுது நான் அதை பற்றி கருத்து சொன்னால் அது தவறாக போயிருங்க.
சார், வருகிற பத்தாம் தேதி அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வரதா தகவல் வந்திருக்கு
எனக்கு தெரியாதுங்க தலைவா, இது வரைக்கும் தெரியாது. அந்த மாதிரி டூர் ப்ரோக்ராம் எதுவும் இல்லை. கட்சிக்கு அமித்ஷாஜி அவர்கள் அலுவலகத்திலிருந்து எந்த விதமான குறிப்பும் இது வரைக்கும் வரல.
சார்.
தமிழக பாஜக தலைவர் மாற்றப்படுவாரா அப்படிங்கிற மாதிரி எல்லா பக்கமும் கேள்வி எழுந்துட்டு இருக்கு.
அதான் அன்னைக்கே பதில் சொல்லிட்டேன் ரெண்டு இரண்டு மூன்று பத்திரிகை சந்திப்பில் மிக தெளிவாக அதை பற்றி பேசியிருக்கிறாங்கண்ணா. வேற எங்கண்ணா?
சார், அதிமுக தலைவர் அதிமுக தலைவர்கள் அடுத்தடுத்து பாஜக மூத்த தலைவர்களை சந்தித்து வராங்க. இந்த இது அரசியல் நகர்வுகளை எப்படி சார் பார்க்குறீங்க?
அண்ணே, நான் யாரையும் சந்திக்கல, நான் யாரையும் பார்க்காதப்ப நான் பேசினா தப்பாக போயிருமில்லண்ணே. நான் உங்களை தான் பார்க்குறேன், இன்னைக்கு பிரதமரை தான் பார்த்தேன்னா இன்னைக்கு ஃபுல்லாமே காலையிலிருந்து தொண்டர்களோடு தான் இருக்கிறோம். அதனால் நான் யாரையும் சந்திக்காத பொழுது, யாரும் என்னை சந்திக்காத பொழுது, இன்னொருத்தரை சந்திச்சாங்களா சந்திக்கலன்னு தெரியாதப்ப அதை பற்றி நான் கருத்து சொன்னால் அது தவறாக போயிருங்கண்ணா. அதனால் சந்திச்சவங்கன்னு சொல்கிறவங்ககிட்ட கேட்கணும், இவங்க தான் நைட்டு போய் பார்த்தாங்கன்னு சொல்கிறவங்ககிட்ட கேட்கணும். ரெண்டுலையுமே இல்லாத அண்ணாமலை கேட்டால் நான் என்ன சொல்லுவாங்கண்ணா? நான் இந்த விஷயத்தில் அப்பாவின்னு தான் உங்கள்கிட்ட சொல்லுவாங்கண்ணா.
பாஜகவோட எடப்பாடி கூட்டணி வைக்க நினைக்கிறாரு. அப்ப கூட்டணி வைக்க நினைக்கிற எடப்பாடி பழனிசாமி வந்து நீட் தேர்வை மத்திய அரசு ரத்து செஞ்சா தான் கூட்டணி வைப்பேன்னு சொல்லி தைரியமாக சொல்லுவாருன்னு சொல்லி முதல்வர் நீங்க.
ஏன்னா திமுகவை வச்சு பிதுக்கி காங்கிரஸ் தான் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணாங்க. எப்படி? இன்கம் டேக்ஸ் ரைடு பண்ணி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கிரவுண்ட் ஃப்ளோரில் காலை வச்சு மிதித்து சீட்டு வாங்கினாங்க. அந்த மாதிரியா நடக்குது? அந்த மாதிரியா நடக்குது? கிடையாது. அதே போல் இந்திரா காந்தி அம்மையாரை பற்றி கலைஞர் கருணாநிதி ஐயா பேசிய பேச்சுக்கெல்லாம் தொகுத்து பார்ப்போம். இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை பற்றி எவ்வளோ மோசமாக பேசினாங்க. நேருவின் மகளை இந்திராவே வா வான்னு சொன்னாங்க. இன்னைக்கு இவர்கள் மற்ற கட்சிக்கு கூட்டணியை பற்றி பாடம் எடுப்பது வியப்பாக இருக்கிறது. எல்லோரும் மக்கள்கிட்ட கேட்கறது, நீட்டு ரகசியம் இருக்கு இருக்குன்னு ஆட்சிக்கு வந்தீங்களே, என்ன ரகசியம்? நாலு வருஷம் கழிச்சு என்ன ரகசியம்? அந்த ரகசியம் கிடையாது. மாண்புமிகு ஜனாதிபதி கிட்ட அனுப்பின நீட்டு பில்லு ரிஜெக்ட் ஆகி திரும்ப வந்திருக்கு அசம்பிளியினுடைய ரெசல்யூஷன். அதற்கெல்லாம் பதிலளிக்க முடியாத மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உப்பு சப்பு இல்லாத காரணங்கள் எல்லாம் முன்வைத்து மற்ற கட்சிகள் எப்படி கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதை பத்தி பேசுறாருன்னா எவ்வளவு வேலை இல்லாம நம்முடைய முதலமைச்சர் இருக்காருன்னு பாருங்க.
சார், அடுத்த தலைவர் வந்து அண்ணாமலை தான் அப்படின்னு விபி துரைசாமி சொல்லியிருக்காரு.
சார், வக்ஃபு வாரிய சட்டத்தை கண்டிச்சு
அப்படியாங்கண்ணா? அவர்கிட்ட தான் கேட்கணுங்கண்ணா. நான் தான் போட்டி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டேன். ஏங்கண்ணா அப்புறம் எதுக்கு நான் திரும்ப கூப்பிடுறீங்க? சொல்லுங்க
காங்கிரஸ் வந்து இன்னைக்கு ஃபுல்லா கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. பிரதமர்.
அண்ணா. நான் யாரையும் பார்க்கலீங்கண்ணா. எனக்கு தெரிஞ்சு எந்த காங்கிரஸ் எங்கேயும் நான் பார்க்கல. எங்க நான் கருப்பொடி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க? நான் நான் பார்க்கல, சாரிங்கண்ணா, எனக்கு தெரியாதுங்கண்ணா, தெரியாது. எத்தனை பேர் வந்தாங்கண்ணே? பத்து பேரா? இல்லை, கேட்க சென்னையில் ஐம்பது பேர் வருவாங்க. நான் மதுரை வந்து கூட்டம் அதிகமாயிருச்சா கம்மியாயிருச்சான்னு கேட்குறேன். சொல்லுங்கண்ணா.
மீண்டும் வந்து நீங்களே தலைவர் ஆகணும் அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்றாங்க உங்க கட்சிக்குள்ளே இருக்கவங்கள.
அண்ணா, எங்கிருந்தாலும் என்னுடைய பணியை செய்யத்தானே போகிறேன், உங்களை பார்க்கத்தான் போகிறேன், கருத்துக்களை பேசத்தான் போகிறேன்.
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னுடைய மனநிலையில் எந்த மாற்றமும் இல்லை. எப்படி நான் இன்னைக்கு இருக்கிறேனோ நாளைக்கு அதே மாதிரி தான் இருப்பேன்.
ஆ இல்லை சார், நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்க,
ஒரு சேர்ல உட்காரனால மாற போகிறது இல்லைங்கண்ணா, எப்பொழுதும் அதே போல் தான் இருப்பேன். அதனால பதவி வந்தாலும் மாற மாட்டேன், வராவிட்டாலும் மாற மாட்டேன். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்கண்ணா.
தொண்டர்கள் உற்சாகமாக இருக்காங்க. நீங்கள் தலைவராக இருக்கிறதுனால இல்லை இல்லை நீ இந்த தகவல் வந்ததுலேருந்து நீ உங்களை மாற்றினா உங்களை மாற்றினா சோர்வடைஞ்சிருவோம்னு சொல்லி பிஜேபி
எப்போ உற்சாகமா அண்ணே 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 அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம் அண்ணே, தொண்டர்களோடு அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணே, அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, அண்ணா நான் பேசிடுறேன் நான் பேசிடுறேன் அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அவர் கேட்ட கேள்விக்கு பதில் அண்ணா. அண்ணா இந்த கட்சியில எல்லாருமே அண்ணா இந்த கட்சியில எல்லாருமே தொண்டர் தாங்கண்ணா. அப்பப்ப ஒரு தொண்டன் ஒரு பதவிக்கு போறான், மறுபடியும் அந்த தொண்டன் அந்த பதவியிலிருந்து தொண்டனா கீழே வந்துடுறான். அப்படித்தான் எல்லோரும் பார்க்கின்றோம். எங்களை பொறுத்தவரை எங்களுக்குள்ள எந்தவித விருப்பு வெறுப்பு வேறுபாடு கிடையாது. எங்கிருந்தாலும் அதே எனர்ஜியோட வேலை செய்வாங்கண்ணா.
ஆ அதுக்கு இல்லை சார், பாஜக இளைஞர்கள் வந்து உங்க மேலே ரொம்ப இதுல இருக்காங்க.
அண்ணா நீங்க என்னை விட் எப்போ கூட இருப்பாங்கண்ணா, எங்கேயும் போயிட மாட்டாங்க, நீங்க கவலைப்படாதீங்கண்ணா, கூட தான் இருப்பாங்க.
ஆ அவங்களுக்கு என்ன சொல்ல?
அண்ணே ஃப்ளைட்டை விட்டுறேன்.